வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை மக்களின் நான்கு விதமான பேச்சு. அக்பர் தன் நாட்டின் நடப்பு நிலை எப்படி இருக்கிறது என்று அறிந்து கொள்வதற்காக அக்பரும் பீர்பாலும் சாதாரண விவசாயிகள் போன்று மாறு வேடத்தில் நாட்டை சுற்றி பார்க்க சென்றனர். வெகு தூரம் வந்தமையால் மன்னருக்கு களைப்பு ஏற்பட்டது. அதனால் பீர்பாலிடம் மன்னர் காட்டில் இருந்த ஒரு பெரிய மரத்தின் நிழலில் அமர்ந்து சற்று ஓய்வெடுத்து விட்டு செல்லலாம் என்றார். அச்சமயம் காட்டிற்கு செல்லும் ஒற்றையடி பாதையின் வழியாக விறகுகளை நன்கு கட்டி தலையில் சுமந்து கொண்டு ஒருவர் வந்து கொண்டிருந்தார். அவர் அருகில் வந்ததும் பீர்பால், ஐயா வயதானவரே, இந்த கடுமையான வெயிலில் விறகை சுமந்து செல்வது சிரமமாக இல்லையா? ஆகையினால் இங்கு சற்று ஓய்வெடுத்து விட்டு செல்லுங்கள் என்றார். முதியவரும் சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு செல்லலாம் என்று நினைத்தார். முதியவரின் தலையில் உள்ள விறகு சுமையை கீழே இறக்கி வைக்க பீர்பாலும் உதவினார். மூவரும் மரத்தின் அடியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த சமயம் பீர்பால் அந்த முதியவரிடம், உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா? மன்னர் அக்பர் இன்று இயற்கை எய்தி விட்டார் என்றார் பீர்பால். இதை கேட்ட முதியவர் அதிர்ச்சியடைந்தார். இது எப்படி நிகழ்ந்தது என்று பதட்டத்துடன் வினவினார். இந்த செய்தி கேட்டு ஏன் இவ்வளவு பதட்டப்படுகின்றீர்கள் என்று கேட்டார் பீர்பால். அதற்கு அவர், நம் நாட்டிற்கு இவரை போன்று ஒரு மன்னர் கிடைக்க மாட்டார்கள். சிறந்த நிர்வாக திறமை கொண்ட மன்னர். அக்பர் இயற்கை எய்தியதை எண்ணி முதியவர் மிகவும் வருத்தமடைந்தார். முதியவர் சிறிது நேரம் ஓய்வெடுத்துக் கொண்டு விடை பெற்றார். பீர்பால் அந்த விறகு சுமையை மீண்டும் அந்த முதியவரின் தலையில் ஏற்றிவிட்டு அவர்களும் புறப்பட்டுச் சென்றனர். அக்பரும் பீர்பாலும் பேசியபடி நகர வீதியை அடைந்தனர். நடந்து வந்த களைப்பால் மன்னருக்கு தாகம் எடுத்தது. அப்போது வீதியில் மோரு மோரு என்று கூவியபடி ஒரு பெண் தலையில் மோர் பானையுடன் வந்து கொண்டிருந்தாள். அந்த மோர்க்கார பெண்ணை பார்த்து பீர்பால், மோர்க்கார பெண்ணே, எங்கள் இருவருக்கும் 2 குவளை மோர் கொடு என்று கூறி மோருக்கான பணத்தை கொடுத்தார். அரசரும் பீர்பாலும் மோரை வாங்கி குடித்தனர். பீர்பால் மோர்க்கார பெண்ணை பார்த்து, நம் மரியாதைக்குரிய மன்னர் இன்று இயற்கை எய்திவிட்டார் என்கிற செய்தி உனக்கு தெரியாதா என்று கேட்டார். அதற்கு மோர்க்கார பெண், மன்னர் இருந்தால் என்ன, மறைந்தால் என்ன? மன்னராக பிறந்தாலும் இயற்கையை வெல்ல முடியாது. நல்ல வேளை செய்தியை இப்போது சொன்னீர்கள். மன்னரின் மறைவை பார்ப்பதற்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவார்கள். அங்கு சென்றால் எனக்கு நல்ல வியாபாரமாகும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து வேகமாக சென்று விட்டாள். பீர்பால் அவர்களே, நாம் சந்தித்த இருவரும் என்னை பற்றி இருவிதமான எண்ணத்தை வெளிப்படுத்தியுள்ளனரே, இவர்களில் யார் மீது தவறு என்று வினவினார் மன்னர். மன்னர் பெருமானே, தவறு நம் மீதுதான். ஏனெனில் நாட்டின் நலன் கருதி பல நல்ல செயல்களை செய்யும் போது மக்களில் சிலர் போற்றுவதும் சிலர் தூற்றுவதும் நடைமுறையான விஷயம்தான் என்றார். பீர்பால் கூறியதை கேட்ட மன்னர், நாடாளும் மாமன்னராக இருந்தாலும் மக்கள் நான்கு விதமாகத்தான் பேசுவார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது என்றார் அக்பர்.
நீதி. பிறர் போற்றுவதையும் தூற்றுவதையும் பொருட்படுத்தக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.